ஆண்டவர் யாருக்கு பயப்படணும் யாருக்கு பயப்படக்கூடாதுங்கிறத ஆண்டவர் தெளிவா சொல்றார். உங்க சரீரத்தை மட்டும் கொல்ல வரவங்களுக்கு நீ பயப்படாதவே பயப்பட வேணாங்கிறார். மிஞ்சி மிஞ்சி என்னத்த போகும்? சரீரத்தை தான் கொல்ல முடியும், ஆத்துமாவை தொட முடியாது. ஆமென்.
ஆமென்.
அதான் புரிஞ்சுக்கணும். அவங்களால உங்கள் எதிராளிகளாலே உங்கள் ஆத்துமாவை தொட முடியாது, சரீரத்தை தான் கொல்ல முடியும். ஆகவே சரீரத்தை மாத்திரம் கொல்ல அவர்களுக்கு பயப்படாதீங்க, ஆத்துமாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லவருக்கே பயப்படுங்க. நீங்க கர்த்தருக்கு பயப்படலை அப்படின்னா, அதாவது கர்த்தருக்கு கீழ்ப்படியலை அப்படின்னா, ஆண்டவர் வந்து அந்த ஆத்துமா எங்க போட்டுருவாரு? ஸ்தோத்திரம், நரகத்துல போடுவார். எடுத்து வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
ஆத்துமாவை கொல்ல வல்லவ வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம்.
வல்லவர்களாயிராமல் உம்
ஆத்துமாவையும் சரீர சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
ஆமென். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆத்துமாவையும் சரீரத்தையும் அழிக்க வல்லவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படலை, பாவத்தோடையே மரிக்கிறான் அப்படின்னா அந்த ஆத்மா எங்கதான் போகும்? நரகத்துக்கு போயிடும்.
நரகத்துக்கு
அப்ப நரகத்துக்கு நரகத்தை, அதாவது ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்தை அழிக்க வல்லவர். ஆனா இன்னைக்கு பொல்லாத மனுஷர்கள் உங்கள் ஆத்துமாவை தொட முடியாது, சரீரத்தை தான் தொட முடியும். ஆகவே அதற்கு பயப்பட வேண்டாம். தேவாதி தேவன் ஒருவருக்கே பயப்படுங்கள்.
பயப்பட.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிக்க போறோம். எரேமியா பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். யாருக்கு தான் நம்ம பயப்படணும் அப்படின்னா தேவரிற்கே பயப்பட வேண்டும். எரேமியா பத்து ஏழு. ஜாதிகளின் ராஜாவே, உம் உமக்கு பயப்படாதிருப்பவன் யார்?
ஜாதிகளின் ராஜாவே, உமக்கு பயப்படாதிருப்பவன் யார்? தேவரீருக்கே பயப்பட வேண்டியது.
தேவரீருக்கே பயப்பட வேண்டியது.
ஜாதிகளுடைய எல்லா ஞானிகளும் அவர்களுடைய எல்லா ராஜ்யத்திலும் உமக்கு ஒப்பானவன் இல்லை.
உம் உமக்கு ஒப்பானவன் இல்லை. கர்த்தருக்கு ஒப்பானவர் ஒருவர் கிடையாது, அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. ஆகவே தேவரீருக்கே பயப்பட வேண்டியது. உங்க எதிராளியை குறித்து பயப்படாதவங்க பிசாசு குறித்து பயப்பட வேண்டாம், ஒண்ணு செய்து விட முடியாது. முதல் வசனம் சொல்கிறது, நீரே பெரியவர், உம்முடைய நாமமே வல்லமையில் பெரியது. ஆமென்.
ஆமென்.
பிசாசு பெரியவர் கிடையாது, உங்கள் எதிராளிகள் பெரியவங்க கிடையாது. நம்ம ஆராதிக்க கர்த்தர் தான் பெரியவர், அவருடைய நாமம் தான் வல்லமையில் பெரியது. ஆகவே தேவரீருக்கே நீங்கள் பயப்படுங்கள். உங்கள் எதிராளிகளை கண்டு, அவருடைய அவருடைய தூஷணங்களை கண்டு, அவருடைய பயமுறுத்தல்களை கண்டு நீங்க என்ன செய்ய வேண்டாம்?
பயப்படு.
பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன் பயப்பட வேண்டியதில்லை? முதலாவது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஏன் பயப்பட வேண்டியதில்லை? கர்த்தர் நம்மை விட்டு அவர் விலகுவதில்லை. ஏன் பயப்பட